ஒரு சில பேர் இந்த பக்கம் கொடுத்து இப்படி பால்கனி போட்டுருவாங்க. அது பெரிய தவறுங்க. எப்பவுமே நீங்கள் என்னதான் லாக் பண்ணி வச்சுட்டு போவீங்க, கிரில் போட்டு வச்சுட்டு போவீங்க, ஆனாலும் அசம்பாவிதங்கள் கண்டிப்பாக நடக்கும். பால்கனி விஷயத்தில் நம்ம வந்து என்னென்ன நம்மளுக்கு பாதிப்புகள் கொடுக்கும் அப்படின்னோம்னா, vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து நம்ம என்ன விஷயம் பார்க்குறோம்னா, பால்கனி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். பால்கனி அப்படின்னாவே ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறத ஒரு சில பேர் ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம காங்கிரீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சிருவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சுட்டு செகண்ட் ஃப்ளோர், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்மளுக்கு வந்து காங்கிரீட் பண்ண பிறகு எங்கெங்கே வெளியே நீட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் இந்த பக்கம் நம்ம கொடுத்து இங்கே பால்கனி இப்படி கொடுத்துருவாங்க. இது பெரிய தவறுங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம beareu vastu வைப்போம். இந்த இடத்துலையும் நம்ம வந்து கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் இந்த பக்கம் கொடுத்து இப்படி பால்கனி போட்டுருவாங்க. அது பெரிய தவறுங்க. எப்பவுமே இந்த நீச்ச பகுதியை இந்த ரூமில் நின்று பார்க்கும்போது நீச்ச பகுதிக்கு உள்ளே போகவே கூடாதுங்க. இதை நீங்கள் இங்கே போட்டு இந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இதையே இங்கே நீங்கள் ஓப்பன் கொடுத்து இதை பூராமே இந்த பக்கம் கொடுக்கலாம். சப்போஸ் இங்கே வந்து நீங்கள் 2 அடி கொடுக்குறீங்கன்னா இந்த 2 அடிக்கு ஈக்குவலான இங்கே வந்து நீங்கள் ஒரு 4 அடி கொடுக்கணும். அதுதான் முக்கியங்க. இந்த தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் பால்கனி போடுறதுல பெரிய உஷாராக இருக்கணும். மாட்டிக்கிட்டோம்னா பெரிய தப்பாக போயிருங்க. ஏன்னா இங்கேருந்து எப்படி நம்மளுக்கு வந்து அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. நீங்கள் என்னதான் லாக் பண்ணி வச்சுட்டு போவீங்க, கிரில் போட்டு வச்சுட்டு போவீங்க, ஆனாலும் அசம்பாவிதங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஓப்பன் கொடுக்குறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அசம்பாவிதங்கள் நடக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இங்கேயும் நீங்கள் தாராளமாக பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அல்லது கொஞ்சமாக கொடுத்துட்டு இப்படி பண்ணலாம். நீட்டிகிட்டு இருக்கிறது தப்பு இல்லைங்க. ஏதாவது ஸ்லாப் வெளியே நீட்டுறோம், ஜன்னலுக்காக வெளியே நீட்டுறோம், அது தப்பு இல்லை. சேம் பால்கனியும் அதே மாதிரி தான். ஆனால் மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் நீங்கள் என்ன பால்கனி வைக்கிறீங்களோ சேம் அதே கணக்கில் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ஈக்குவலான விஷயம் இருக்கணும். அப்போ நீங்கள் எப்பவுமே வடக்கு பக்கம் நம்ம தாராளமாக பெருசாக போட்டுருவோம், கிழக்கு பக்கமும் பெருசாக போடுவோம். சேம் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த பக்கம் நம்மளுக்கு பால்கனி பெருசாக இருக்கணும். அதுதான் விஷயமே தவிர மற்றதெல்லாம் ஒன்றும் பயமுறுத்துகிற அளவுக்கு இல்லை. இதில் பால்கனி விஷயத்தில் நம்ம வந்து என்னென்ன நம்மளுக்கு பாதிப்புகள் கொடுக்கும் அப்படின்னோம்னா, எங்கே வெளியே நீட்டிகிட்டு இருக்குதோ அதுக்குண்டான பாதிப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். எப்போவுமே இந்த மூளையும் இங்கிருந்து நம்ம அளந்தோம் அப்படின்னோம்னா ஒரு 32 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சேம் இங்கேயும் நீங்கள் வந்து 32 அடி இருக்கணும். அதுதான் விஷயம். இது வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், இங்கே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இப்படி வெளியே நீட்டிட்டீங்கன்னா அப்போ இதனோட ஒரு 2 அடி சேர்ந்து வந்தது அப்படின்னா அது தப்பு. அப்போ இதுதான் நம்ம அந்த மூளை எங்கேயுமே கட் பண்ண, மூளையில் வந்து எதையுமே கட் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் மூளையை விட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் தள்ளி இப்படி தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போது நம்மளுக்கு அடிக்கணக்கு மாறக்கூடாது. மனையடி சாஸ்திரத்தில் தப்பாக போயிருங்க. இன்னொன்று, நீங்கள் இந்த சென்டரில் எங்கே வேணாலும் வரலாம். சரிங்களா? இப்படி சென்டரில் வரலாம், திரும்ப இந்த பக்கம் சென்டரில் வரலாம், இப்படி சென்டரில் வரலாம். இது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே இங்கேருந்து நம்ம அளந்தோம்னாலும், இங்கேருந்து அளந்தோம்னாலும் சரி, ஒரு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 45 அடி இருக்குது அப்படின்னம்னா இதே சேம் இங்கேயும் நம்மளுக்கு 45 அடி இருக்கணும். தெற்கு பக்கமும் நம்மளுக்கு வடக்கு பக்கமும் ஈவனாக இருக்கணும். சரிங்களா? அப்போ கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ஈவனாக மனையடி சாஸ்திர பிரகாரம் சரியாக இருக்கணும். மனையடி சாஸ்திரங்கிறது வேறு, வாஸ்துங்கிறது வேறு. சரிங்களா? அப்போது இது ரெண்டும் லிங்க்கு தான். இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லைங்க. அப்போது எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்கே நீட்டி இருக்கிறோமோ மனையடி சாஸ்திரத்துக்கு குறையக்கூடாது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த பால்கனியில் ஏதாவது நம்மளுக்கு டவுட்டுகள் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், பேசுவோம். நன்றி, வணக்கம்.